தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து வேதிக் ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். பிப்ரவரி மாத ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த மாதத்திற்குண்டான கிரக நிலவரம் பிப்ரவரி ஒன்றாம் தேதியிலேருந்து பார்த்தேன்னா, பிப்ரவரி ஒன்றாம் தேதி அன்னைக்கு குரு பகவான் மேஷ ராசியில் சஞ்சாரம் பண்ணுறாரு. கேது பகவான் கன்னி ராசியில் சஞ்சாரம் பண்ணுறாரு. இந்த மாத ஆரம்பத்தில் பிப்ரவரி ஒன்றாம் தேதி அன்னைக்கு சந்திரன் துலாம் ராசியிலேருந்து தன் பயணத்தை துவக்கிறாரு. தனுசு ராசியில் புதன், சுக்கிரன், செவ்வாய் ஆகிய கிரகங்களின் சேர்க்கை இருக்குது. அதே சமயம் கூடவே சூரியனும் இருக்கார். சூரியன் வந்து சூரியன் இருக்கிறது வந்து மகர ராசியில் சஞ்சாரம் பண்ணுறாரு. ஏன்னா மகர ராசியில், அதாவது தை மாதம் ஒன்றாம் தேதி பிப்ரவரி ஜனவரி பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு மகர ராசியில் ச சூரியன் பெயர்ச்சி ஆகிட்டார். மகர சங்கராந்தி. கும்பராசியில் சனி பகவானும் மீன ராசியில் ராகு பகவானும் சஞ்சாரம் பண்ணுறாங்க. இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, பிப்ரவரி பிப்ரவரி ஒன்றாம் தேதி அன்னைக்கு பிப்ரவரி ஒன்றாம் தேதி புதன் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சியாகி அங்கு ஏற்கனவே இருக்கிற சூரியனோடு இணைந்து புத ஆதித்ய யோகத்தை ஏற்படுத்துகிறார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி அஞ்சாம் தேதி அன்னைக்கு தனுசு ராசியில் குரு பகவான் பார்வையில் இருக்கக்கூடிய செவ்வாய், அதாவது செவ்வாய்க்கும் குருவுக்கும் பரிவர்த்தனா யோகம் பிப்ரவரி அஞ்சாம் தேதி வரைக்கும். பிப்ரவரி அஞ்சாம் தேதி அன்னைக்கு செவ்வாய் பகவான் தனுசு ராசியிலிருந்து தன் உச்ச வீடான மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அந்த இடத்துல ஏற்கனவே இருக்கக்கூடிய சூரியன் புதனோட இணைகிறாரு. அதுக்கு அடுத்த ஒரு ஆறு நாளில், அதாவது பிப்ரவரி பதினொன்றாம் தேதி அன்னைக்கு சுக்கிரனும் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சியாகி இந்த மகர ராசியில் சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் ஆகிய நான்கு கிரக சேர்க்கை ஏற்படுகின்றது. கும்பராசியில் சனி பகவான் இருக்கார். இந்த பிப்ரவரி மாதம் பதினா பதிமூணாம் தேதி அன்னைக்கு சூரியன் மகர ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி கும்பராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அங்கே ஏற்கனவே இருக்கக்கூடிய சனி பகவானோட இணையிறாரு. இந்த அமைப்பு என்னென்ன மாற்றங்களை தரும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஏன்னா சூரிய பகவானும் சரி செவ்வாய் பகவானும் சரி நெருப்பு கிரகங்கள். சனி பகவான் அதை கேட்டலிஸ்ட், அதாவது ஆசிட் மாதிரி அந்த அந்த சனி பகவானோட சூரிய பகவான் சேர்றதுனாலையும் அடுத்தது வரக்கூடிய அடுத்த ஒரு ஒரு மாதம் கழித்து வரக்கூடிய செவ்வாய் பகவான் வர்றதுனாலையும் பாதிப்புகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனாலும் இந்த பாதிப்புகள் பெரிய லெவலில் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா குரு சாதகமாக இருக்கார். இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் அப்படின்ட்டு பார்த்தா புதன் கும்பம் கும்பராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு. இதுதான் இந்த மாதத்தில் வரக்கூடிய கிரக பெயர்ச்சிகள். இந்த மாதத்தில் வரக்கூடிய சுப நிகழ்வுகள், அதாவது விசேஷமான நாட்கள் அப்படின்னு பார்த்தா பிப்ரவரி ஒன்பதாம் தேதி தை அமாவாசை, பிப்ரவரி பதினாறு பீஷ்மாஷ்டமி, பிப்ரவரி இருபத்தி மூணு நடராஜர் அபிஷேகம், பிப்ரவரி இருபத்தி நான்கு மாசி மகம். இந்த நாட்கள் உங்களுக்கு விசேஷமான பலன்களை ஏற்படுத்துறதுக்கு நீங்கள் உங்களுடைய குலதெய்வ வழிபாட்டையும் சிவபெருமான் வழிபாட்டையும் செய்வது சிறப்பான நன்மைகளை ஏற்படுத்தும். இந்த மாதம், இந்த பிப்ரவரி மாதத்தில் ஒவ்வொரு ராசிக்கும், அதாவது மேஷம் முதல் மீனம் வரை நன்மைகள் ஏற்படுமா, சங்கடங்கள் ஏற்படுமா அப்படின்ட்டு பல பேருக்கு இருக்கிற சந்தேகத்தை தீர்க்கக்கூடிய வகையில் உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்களை இனி ஆராய்வோம். மகர ராசி. மகர ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் உங்களுக்கு உக்கிரத்தன்மை அதிகரிக்கக்கூடிய, செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய, சுகங்கள் அதிகரிக்கக்கூடிய யோகமான மாதமாக இருக்கும். வீடு மனை சார்ந்த விஷயங்கள் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். தாயாரின் ஆரோக்கியம் முன்னேற்றத்தை காணும். வீடு மனை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சொந்த வீட்டுக்கு குடி போகிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். இழந்த வீட்டை மீண்டும் பெறுவதற்குண்டான வாய்ப்பு இருக்குது. நண்பர்கள் அல்லது சக பணியாளர்களை அதிகாரம் கொண்டு அவர்களை திருத்துவதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான மாதமாக இருக்கும். ஸோ இந்த மாதத்திற்கு உண்டான அனுகூல நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினைந்து, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு ஆகிய நாட்கள் காரிய வெற்றியை தரக்கூடிய நாட்கள். சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணாம் தேதி சாயந்தரம் ஏழு மணி இருபத்தஞ்சு நிமிஷத்துலேருந்து இருபத்தி ஆறாம் தேதி காலை எட்டு மணி பதினோரு நிமிடம் வரை உங்களுக்கு மனக்குழப்பத்தை ஏற்படுத்துகின்ற நாட்கள். எட்டாம் இடத்துல சந்திரன், அதாவது சிம்மராசியில் சந்திரன் சூரியனின் பார்வையில் இருப்பார். அதனால் உங்களுக்கு மன சஞ்சலம் ஏற்படும். குறிப்பாக வாழ்க்கை துணையுடன் மன சஞ்சலம் ஏற்படும். உங்களுடன் பணியாற்றுபவர்கள் மூலமாக சஞ்சலத்தை ஏற்படுத்துகின்ற வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அவர்களால் தான் உங்களுக்கு அனுகூலமும் ஏற்படும். அவர்களால் தான் உங்களுடைய குழப்பங்களுக்கு தீர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ உங்கள் கூட ஒர்க் பண்ணுறவங்க ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி அதை உங்களுக்கு சாதகமாக மாற்றி அமைக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பூமி தொடர்பான விஷயத்தில் அனுகூல பலன்கள் ஏற்பட்டு இழந்த சொத்துக்களை மீட்டெடுப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய வழக்குகளில் வெற்றி அடைவீர்கள். காரிய வெற்றி ஏற்படும். பூமி தொடர்பான தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் அமோகமான பலன்களை ஏற்படுத்தும். தொழில் விருத்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக இந்த ராசியில் பிறந்த இளம் ஆண் பெண்கள் திருமண விஷயத்தில் அவசரப்படாதீங்க, நிதானமாக இருந்துக்கோங்க. இந்த மகர ராசியை பிறந்தவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மற்ற விஷயங்கள் உங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தினாலும் எதிர்ப்புகளை சமாளிக்கக்கூடிய ஆற்றலை உங்களுடைய ஆக்ரோஷத்தன்மையால் செயல்படுத்துவீங்க. அதற்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், ராசிக்குள்ள செவ்வாய் வந்துடுறாரு. அதாவது லாபஸ்தானாதிபதி ராசிக்குள்ளே வர்றதுனால சற்று முன்கோபம் அதிகரித்தது அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் உங்கள் எதிரிகள் அல்லது உங்கள் நண்பர்களே உங்களிடம் சற்று பயப்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பூமி தொடர்பான விஷயத்தில் குறிப்பாக நீங்கள் உங்கள் உங்களுடைய சொத்தை மீட்டெடுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். அதற்குண்டான சுப செலவுகள், அதாவது அந்த பணத்தை கட்டி உங்களை உங்களுடைய நிலத்தை மீட்டெடுக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். இந்த நிலத்தை மட்டும் இல்லைங்க, பணத்தை கட்டி உங்களுடைய நகைகளையும் மீட்டெடுப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. வாழ்க்கை துணையின் செயல்பாடுகளை சற்று கடினமான வார்த்தைகளை கொண்டு கண்டித்து அவரை திருத்துவதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். நண்பர்களாகட்டும், உடன் பணியாற்றுபவர்களாகட்டும், இப்படி யாராக இருந்தாலும் சரி, அவர்கள் செய்யும் தவறுகளை திருத்துவதற்குண்டான சூழ்நிலை உங்களுக்கு சாதகமாக இருக்குது. இந்த மாதம் உங்களுக்கு நன்மைகளை தரக்கூடிய வகையில் இருந்தாலும் தேவையற்ற அபவாத பெயரை அல்லது அவச்சொல்லை ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உங்களுடைய கோபமான செயல்பாடுகள் அதற்கு காரணமாக இருக்குது. அதனால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால், அம்பாள் வழிபாடு செய்வது சிறப்பை ஏற்படுத்தும். தினமும் காலையில் வீட்டில் இருக்கு எழுந்திரிச்ச உடனே ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு மெடிடேஷன் பண்ணுங்கள். கண்ணை மூடிட்டு ஓம்காரத்தை சொல்லிட்டு வாங்க. ஓ ஓம் இப்படி சொல்வதன் மூலமாக மனசில் இருக்கிற பதட்டம் குறைவதற்குண்டான யோகத்தை ஏற்படுத்தி உங்களின் மீது அபவாத பெயர் வராமல் பாதுகாப்பதற்குண்டான யோகத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு சிறப்பான மாதமாக இருக்கும். பணப்பற்றாக்குறை சற்று அதிகரிக்கிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. செலவுகளை குறைக்க முயற்சி பண்ணுவது நன்மையை ஏற்படுத்தும். இந்த மாதம் உங்களுக்கு அனுகூல பலன்களை ஏற்படுத்துறதுக்கு, அதாவது உங்களுக்கு பண பலத்தை அதிகப்படுத்துவதற்கு நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம், செய்ய வேண்டிய பிராயச்சித்தம், பிரார்த்தனை அப்படின்ட்டு பார்த்தேன்னா முருகப்பெருமா பெருமானை வணங்குங்கள், ஆஞ்சநேயரை வணங்குங்கள். முருகனையும் ஆஞ்சநேயரையும் அவர்களின் மந்திரங்களை சொன்று சொல்லி வருவது வணங்குவதன் மூலமாக முருகப்பெருமான காத்தால கந்தசஷ்டி கந்த ஒரு கவச்சத்தை சொல்லி வணங்குங்க. சாயந்தரம் ஆஞ்சநேயருக்கு உண்டான ஹனுமன் சாலிசாவை சொல்லி வணங்குங்கள். வார வாரம் சனிக்கிழமை அன்னைக்கு ஆஞ்சநேயருக்கு உண்டான வடமாலை சாத்துங்க, இல்லாட்டி வெண்ணெய்க்காப்பு கொஞ்சோண்டு வெண்ணெயை கொண்டு போய் சாத்திட்டு வழிபட்டு வாங்க, உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். முடிஞ்சதுன்னா இந்த வாரம் உங்களுக்கு நான்காம் இடத்தை செவ்வாய் பார்க்கறதுனால உடல் உஷ்ணம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால உடல் ஆரோக்கியத்தையும் பேணுவது இந்த மாதத்திற்குண்டான சூழ்நிலையை அமைத்துக் கொள்வது நன்மையை ஏற்படுத்தும். உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்டுள்ள பரிகாரங்கள் மற்றும் பிரார்த்தனைகளை செய்வதன் மூலமாக உங்களுக்கு இந்த மாதம், இந்த பிப்ரவரி மாதம் அமோகமான நற்பலன்களை வழங்கிட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை அந்த சர்வேஸ்வரியின் பாதார விந்தங்களில் சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.